வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய மேதகு ஆளுநர், மாண்புமிகு ஆளுநர், நேற்று வரை இந்த இந்திய திருநாடே ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருந்து வைத்து பார்த்து அழகு பார்த்த நம் தமிழ்நாட்டின் திருமகள். முன்னாடி பல சைரன் ஜீப்பு, பின்னாடி பல வண்டி, காக்கி ட்ரெஸ்ல ஒரு கூட்டம், கருப்பு ட்ரெஸ்ல ஒரு கூட்டம், எத்தனை புரோட்டோகால், எவ்வளவு மரியாதைகள். சத்தியமா சொல்றேன், யாரா இருந்தாலும் அதை விட்டுட்டு வர யாருக்குமே மனசே வராது. அவங்களுக்கு கிடைத்த அந்த மணி மகுடத்தை மக்களுக்காக கலட்டி வைத்து விட்டு வந்திருக்கிற அன்பு சகோதரி. பிஜேபி கால் ஊன்ற முடியாது, வேரூன்ற முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த நிலையிலே தமிழகத்திலே தாமரை மலர்ந்தே தீரும் என்ற ஒரு குரல் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருந்தது. என்ன இந்த அம்மா இப்படி சொல்றாங்க, அது எப்படி மலரும், எப்படி மலர்னு கேட்டவங்களாம் இன்றைக்கு பிஜேபி வளர்ச்சியை பார்த்து அண்ணாந்து பார்த்து ஆணு வாயை பொளந்து நின்றுட்டு இருக்கான். எத்தனை சீட் கிடைக்க போகுதுன்னு கருத்து கணிப்புல பாஜகவுக்கு ஐந்து இடம், அதிமுகவுக்கு நாலு இடம்னு நம்ம சொல்லல, கருத்து கணிப்புல போட்டுட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் முன்னோடி யாரு? அக்காவின் குரல் தான். தாமரை மலர்ந்தே தீரும். அந்த குரலுக்கு சொந்தக்காரர். எல்லாரும் வேட்பாளர் அறிமுகம் போது இவர் இப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாரு, இவர் டாக்டர், இவர் வக்கீலு, இவர் வந்து இப்படிலாம் போராட்டம் பண்ணியிருக்காரு அறிமுகப்படுத்தணும். தேவையே இல்லை. இவங்களை தெரியாத ஆள் யாராவது தென் சென்னை தொகுதியில் இருக்க முடியுமா? மக்களுக்கு அவங்களுடைய சேவை தெரியும், அவங்களுடைய உள்ளம் தெரியும், மனசு தெரியும். ஆனா வெற்றி பெறணும், மந்திரியாகணும், இதெல்லாம் நம்ம ஆசை. வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய மேதகு ஆளுநர், மாண்புமிகு ஆளுநர், நேற்று வரை இந்த இந்திய திருநாடே ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருந்து வைத்து பார்த்து அழகு பார்த்த நம் தமிழ்நாட்டின் திருமகள், நம்முடைய அன்பு சகோதரி. அவர் வரும்போது போகும்போது நம்ம பார்த்திருக்கோம். முன்னாடி பல சைரன் ஜீப்பு, பின்னாடி பல வண்டி, காக்கி ட்ரெஸ்ல ஒரு கூட்டம், கருப்பு ட்ரெஸ்ல ஒரு கூட்டம், எத்தனை புரோட்டோகால், எவ்வளவு மரியாதைகள். சத்தியமா சொல்றேன், யாரா இருந்தாலும் அதை விட்டுட்டு வர யாருக்குமே மனசே வராது. ஆனா சிந்தனை சிந்தனை என்ன இருக்கும்? திமுக மாதிரி ஒரு கட்சினா அவங்க ஆட்சியில் இருக்கும்போது, மத்திய அரசுல கூட்டணியில் இருக்கும்போது கவர்னர் அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கவர்னர் தான் இவங்களுக்கு தபால் பெட்டி புகார் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கறது. அவங்க மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது ஃப்ரெண்டு, ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது கவர்னர் வந்து போஸ்ட் பாக்ஸ், அவங்க கம்ப்ளைண்ட் எல்லாம் டெய்லி போய் சொல்றதுக்கு ஒரு போஸ்ட் பாக்ஸ். ஆனா இவங்க மாநிலத்துக்கு ஆட்சிக்கு வரும் பொழுது கவர்னர் முதல் எதிரி. இப்படிலாம் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் தெலுங்கானாவில் இருக்கலாம், பாண்டிச்சேரியில இல்லை. பாண்டிச்சேரியில அவ்வளவு அற்புதமா எந்தவித சிறு பிரச்சனை கூட இல்லாம அவங்க ஆட்சி நடத்தினாங்க. அப்படி ஒரு உயர்ந்த பதவியெல்லாம் இருந்தாலும் கூட நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திற்கு நினைத்தபடி மக்களுக்கு பணியாற்ற முடியாது. ஏதாவது ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு போனா இந்த அம்மா ஏன் போனாங்க, ஏதாவது மருத்துவமனையில போய் கொரோனா ஊசி ஒழுங்கா போட்டா இவங்க யார் போச்சோன்னா எங்களுக்கு தான் அமைச்சர் இருக்காங்களே, இப்படி எத்தனையோ இடையூறுகள் அவங்களுக்கு வந்திருக்கலாம். அவங்களுக்கு கிடைத்த அந்த மணி மகுடத்தை மக்களுக்காக கலற்றி வைத்து விட்டு வந்திருக்கிற அன்பு சகோதரி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, அன்பு அண்ணன் கராத்தே அவர்களே, இந்நாள் மாமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, அண்ணன் லியோ சுந்தரம், உமா அவர்கள், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் லட்சுமி இங்கே இருக்காங்க, மாவட்ட தலைவர்கள் சாய் சத்யனும் காளிதாசும் அவங்க குடும்பத்தோடு இருக்கிறத விட என் கூட தான் நிறைய நேரம் இருக்காங்க. வேற வழி இல்லை. வளர்ற நிலையில் இருக்கும்போது நம்ம அதிகம் பாடுபடணும். கொஞ்சம் வளர்ந்துட்டா கொஞ்சம் நிம்மதியா உட்காரலாம். வளரவே முடியலையா எங்கேயாவது உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம். ஆனா நம்ம வளரக்கூடிய நிலையில் இருக்கிற கட்சியா எங்கேடா இருக்கு பிஜேபி? பிஜேபி கால் ஊன்ற முடியாது, வேரூன்ற முடியாதுன்ற சொல்லிக் கொண்டிருந்த நிலையிலே தமிழகத்திலே தாமரை மலர்ந்தே தீரும் என்ற ஒரு குரல் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருந்தது. என்ன இந்த அம்மா இப்படி சொல்றாங்க, அது எப்படி மலரும், எப்படி மலர்னு கேட்டவங்களாம் இன்றைக்கு பிஜேபி வளர்ச்சியை பார்த்து அண்ணாந்து பார்த்து ஆணு வாயை பிளந்து நின்றுட்டு இருக்கான். பிஜேபி தான் பெரிய கட்சி, எத்தனை சீட் கிடைக்க போகுதுன்னு கருத்து கணிப்புல பாஜகவுக்கு ஐந்து இடம், அதிமுகவுக்கு நாலு இடம்னு நம்ம சொல்லல, கருத்து கணிப்புல போட்டுட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் முன்னோடி யாரு? அக்காவின் குரல் தான் தாமரை மலர்ந்தே தீரும். அந்த குரலுக்கு சொந்தக்காரர் அண்ணன் முனுசாமி வந்திருக்காங்க, பிரமிளா சம்பத் அன்பு சகோதரி மாநில செயலாளர் வந்திருக்காங்க, எல்லா பொதுச் செயலாளர்கள், துணைத் எல்லா முக்கிய நிர்வாகிகள் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது வந்து அறிமுக கூட்டம் இல்லை, யாருக்கு யார் அறிமுகப்படுத்துறது? இந்தியாவுக்கே தெரிஞ்ச சகோதரியை நம்மை அறிமுகப்படுத்தணும். மக்களுக்கே தெரிந்த ஒரு வேட்பாளர். எல்லாரும் வேட்பாளர் அறிமுகமாக இவர் இப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாரு, இவர் டாக்டர், இவர் வக்கீல், இவர் வந்து இப்படிலாம் போராட்டம் பண்ணியிருக்காரு அறிமுகப்படுத்தணும். தேவையே இல்லை. இவங்களை தெரியாத ஆள் யாராவது தென்சென்னை தொகுதியில் இருக்க முடியுமா? கட்சி நிர்வாகிகளுக்கும் அறிமுகம் தேவையில்லை. இருப்பினும் இருபத்தைந்தாம் தேதி காலையில அந்த கூட்டம் அங்கே நடக்கிறது. செயல் வீரர்கள் கூட்டம். இது ஒன் தேர்தல் பணிக்கான குழு கூட்டம் மட்டும். தேர்தல் பணிக்கான குழு கூட்டம். உங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொள்கிறேன், நாளை மறுநாள் இருபத்தைந்தாம் தேதி காலை எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டர்ல இருக்கு. எல்லா நிர்வாகிகளும் வரணும். எல்லா நிர்வாகிகளும், கட்சி நிர்வாகிகள் அனைவருமே அங்கு வர வேண்டும். ஏறத்தாழ ஆறாயிரம் பேருக்கு உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். காலையில மீட்டிங் முடிக்கிறோம். அங்க சகோதரி அவர்கள் ஒரு வீர உரை, எழுச்சி உரை நமக்கு ஆற்ற இருக்கிறார். கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் அங்கே வர இருக்கிறார்கள். அங்கே பன்னிரண்டு மணிக்கு முடித்துவிட்டு அப்படியே அடையாறு எல்பி ரோடில் இருக்கக்கூடிய தேர்தல் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்திட இருக்கிறார். அந்த கூட்டத்திற்கும் அனைவரும் வர வேண்டும். பாராட்டலாம், புகழலாம். நம்ம வந்து ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க எங்கிருந்தோ வந்தவங்க கிடையாது. விருகம்பாக்கம் தொகுதியில ஏறத்தாழ இருபதாயிரம் ஓட்டுக்களை நெருங்கி தனியாக பெற்றவர்கள், தனியாக ஓட்டை பெற்றவர்கள் கடந்த தேர்தலில் விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில. இதே வேளச்சேரி தேர்தலில் ஏற்கனவே போட்டியிட்டு உங்களுக்கு எதுக்கு அறிமுகம்? மக்களுக்கு அவங்களுடைய சேவை தெரியும், அவங்களுடைய உள்ளம் தெரியும், மனசு தெரியும். ஆனா வெற்றி பெறணும், மந்திரியாகணும், இதெல்லாம் நம்ம ஆசை. உழைக்கணும். உங்கள் ஆசை நிறைவேற நீங்க உழைக்கணும், அரும்பாடுபட வேண்டும். மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னதை போல வரக்கூடிய இந்த முப்பது நாட்களுக்கும் உங்களுக்கு எந்த வேலை இருந்தாலும் அதை ஒரு மாதம் கழித்து வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் ஏதாவது விசேஷம் வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மாதம் தள்ளி நீங்கள் முகூர்த்தத்தை பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஊருக்கு போக வேண்டுமா, ஒரு மாதம் தள்ளி வையுங்கள். இனிமேல் மாவட்ட நிர்வாகிகள், மண்டல் நிர்வாகிகள், பொதுச் செயலாளர்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து அழைத்து இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று கேட்பதற்கு கூட நேரம் இல்லை. கேட்பதற்கு கூட நேரம் இல்லை. நம்ம வேலையை நம்மளே செய்யணும். நம்ம அளவு என்ன? இத்தனை குழுக்கள் போட்டிருக்கிறதுக்கு அளவு என்ன?
பாஜக நிர்வாகிகள் ஒரு தேர்தல் பணிக்குழு, பாராளுமன்ற குழுவே ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது பேர் முன்னூறு பேர் உட்கார்ந்து இருக்கிற காட்சியை பத்திரிகையாளர் பார்த்துட்டு இருக்காங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி செயல்வீரர் கூட்டத்தை அவங்க பார்க்க போறாங்க. வேற எந்த கட்சியிலையும் இப்படி ஒரு பிரகாசமான முகத்தை பார்க்கவே முடியாது, தமிழகத்துல பார்க்கவே முடியாது. நம்மளுடைய நேரம், நம்மளுடைய பணம், நம்ம குடும்பத்தை மறந்து செலவழித்து கட்சிக்காக பாடுபட்டு கொண்டு இருக்கும் என்று சொன்னால் நம்ம இலக்கு வெற்றி. இன்னைக்கு அந்த வெற்றிக்காக வந்திருக்கக்கூடிய வேட்பாளர் தான் நமது அன்பு சகோதரி டாக்டர் தமிழிசை அவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். கடுமையான பணி இருக்கும். மிக நுண்ணியமாக, மிக விவேகமாக, மிக வீரத்தோடு பணியாற்ற வேண்டிய கடமை களத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்று சொல்லி வணக்கம். வந்திருக்கிற பத்திரிகையாளர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.